Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போன ஒரு சீரியல், எல்லாரோட மனசுலேயும் ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நாட்கள், அதாவது நிறைய வாரங்கள் வந்து டிஆர்பியில் நம்பர் ஒன் பொசிஷனை வந்து தக்க வச்சிட்டு இருந்த ஒரு சீரியல். ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் வந்து லான்ச் ஆனாலும் டிஆர்பி நல்லா போகுது, நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது ரசிகர்கள் மத்தியில் அப்படின்னு சீரியலை வந்து டைம் சேஞ்ச் பண்ணி ப்ரைம் டைம் கொண்டு வந்து வேறு லெவல் டிஆர்பி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மாக்கும் நம்ம ரோஜா சீரியலுக்கும் அவ்வளோ ஒரு காம்படிஷன் போகும். ரொம்ப சூப்பரான ஒரு சீரியல். இந்த சீரியல் முடிஞ்சு த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு போல இருக்குது. அதை பற்றி ரீசெண்டாக சங்கரேஸ்வர் அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். Third December two thousand twenty டூவில் வந்து முடிஞ்சிருக்கு சீரியல். என்னையோட த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரோஜா சீரியல் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஃபேன் பேஸு அர்ஜுன் ரோஜாவுக்கு. விரும்பி பார்த்த ஒரு சீரியல் நிறைய பேர். இப்போது அர்ஜுன் வந்து தமிழில் எந்த சீரியலும் பண்ணலை கரண்ட்டாக. அதே மாதிரி ரோஜாவும் எந்த ஒரு சீரியலும் பண்ணலை. சீசன் டூ வந்தால் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். சீசன் டூ அப்படின்னு சொல்லி வெப் சீரிஸ் கொண்டு வந்ததே ரொம்பவே வருத்தம் தான். கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணி சீக்கிரமாகவே சீசன் டூ அப்படின்னு கொண்டு வந்தாங்க நம்மளோட சன் டிவியில் அப்படின்னா நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். ரோஜா சீரியல் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு ரோஜா சீரியலை விரும்பி பார்த்தீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.